நேற்றைய போட்டியில் வெடித்த உச்சக்கட்ட சர்ச்சை. நடுவரை அடிக்க பாய்ந்த கௌதம் காம்பீர், போட்டியின் நடுவே களத்துக்குள் ஓடி வந்த சம்பவம், சூப்பர் ஓவரில் நடந்த உச்சக்கட்ட பரபரப்பு, கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை நடக்காத அரிதான சம்பவம். 20 ஓவர்களும் சிறப்பாக விளையாடி சூப்பர் ஓவரில் கீழ்த்தனமான செயலை செய்த இலங்கை அணி. இலங்கை அணிக்கு கண்டனம் தெரிவித்து வரும் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள், அதுவும் இலங்கை அணி ரசிகர்களே இலங்கை அணியை காரி துப்பிய சம்பவம். அதாவது நடந்து வரும் ஆசிய கோப்பை தொடரில் உச்சக்கட்ட பரபரப்பில் நடந்து முடிந்த மேட்ச் என்றால் அது நேற்று நடைபெற்ற இந்த இந்தியா இலங்கை மோதிய போட்டிதாங்க. அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இதற்கு முன்பு இந்திய அணி குரூப் சுற்றிலும் Super 4 சுற்றிலும் பாகிஸ்தான் அணியை 2 முறை எதிர்கொண்டது. அப்படி எதிர்கொண்ட பாகிஸ்தான் அணிக்கு எதிரான 2 போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இந்தளவுக்கு பரபரப்பாக நடைபெறவில்லை. ஆனால் நேற்று இலங்கை அணிக்கு எதிராக நடைபெற்ற இந்த ஒரு போட்டி என்பது ஒட்டுமொத்த உலக ரசிகர்களும் வியந்து பாராட்டும்படி அமைந்திருந்தது. அதற்கு காரணம் இலங்கை அணிதாங்க. அதுவும் இந்த போட்டியின் வெற்றி தோல்வி என்பது இரு அணிகளையும் பாதிக்காது. அதாவது இந்த போட்டிதான் ஆசிய கோப்பை தொடரில் உப்புக்கு சப்பான போட்டியாகும். ஏனென்றால் இந்திய அணியை பொறுத்தவரையில் ஏற்கனவே இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிட்டது. ஆகவே இந்த போட்டியில் தோற்றாலும் ஜெயிச்சாலும் எந்த பலனுமில்ல. அதே போல இலங்கை அணியை பொறுத்தவரையில் ஏற்கனவே இந்த தொடரிலிருந்து வெளியேறிவிட்டது. ஆகவே இந்த போட்டியில் தோற்றாலும் ஜெயிச்சாலும் எந்த பிரயோஜனமும் இலங்கை அணிக்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த இரு அணிகள் மோதும் இந்த போட்டி என்பது ரசிகர்களுக்கு அவ்வளவாக சுவாரஸ்யத்தை தராது என்றுதான் அனைவருமே எதிர்பார்த்தனர். அதே சமயம் இந்த போட்டியில் இந்திய அணி சார்பில் ஜாஸ்பிரிட் பும்ராவும் சிவம் தூபேவும் கூட களமிறக்கப்படவில்லை. அதாவது இவர்கள் இருவரும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் சிறப்பாக விளையாடி வந்தனர். ஆகவே இவர்களுக்கு இந்த போட்டியில் ஓய்வும் கொடுக்கப்பட்டது. அந்தளவுக்கு இந்த போட்டியை இந்திய அணி சார்பிலும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. ஆனால் உண்மை என்னன்னா, இதுவரை நடைபெற்ற போட்டிகளை விட இந்த போட்டியில் தாங்க பும்ரா, சிவம் தூபே உள்ளிட்ட நட்சத்திர வீரர்கள் விளையாடியிருக்க வேண்டும். அதற்கு காரணம் இந்த போட்டியில் இந்திய அணியை ஏறக்குறைய வீழ்த்தி விட்டது இலங்கை அணி. ஆமாங்க, பரமா மரண பயத்தை காட்டிட்டாங்க பரமா என்றுதான் இந்த போட்டி முடிந்து இந்திய அணி வீரர்கள் அனைவரும் நினைத்திருப்பார்கள். அதற்கு காரணம் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சஞ்சு சாம்சன் போன்றவர்களின் அதிரடியால் 20 ஓவர்களின் முடிவில் இந்திய அணி 202 ரன்களை எடுத்திருந்தது. அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் 200 ரன்களை தொட்ட முதல் போட்டியும் இதுதான். கிட்டத்தட்ட குரூப் சுற்றுகளில் நிறைய போட்டிகள், Super 4 சுற்றில் நிறைய போட்டிகள் நடந்த போதும் எந்த போட்டியிலும் எந்த ஒரு அணியும் 200 ரன்களை தொடவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில்தான் முதல் முறையாக இந்திய அணியால் 200 ரன்களை தொட முடிந்தது.
ஆக இவ்வளவு ரன்களை எடுத்துவிட்டோம், இனிமேல் எதற்காக பயப்பட வேண்டும் என்ற மனநிலையில்தான் இந்திய அணி பந்து வீச வந்தது. ஆனால் இலங்கை அணியோ இந்திய அணிக்கு பயங்கர சர்ப்ரைஸ் ஒன்றை கொடுத்திருந்தது. அதற்கு காரணம், இந்திய அணி நிர்ணயித்த 202 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணி இவ்வளவு பெரிய இலக்கை நொடி பொழுதில் சேசிங் செய்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் கடைசி ஒரு பந்தில் வெற்றிக்கு 3 ரன்கள் தேவை என்று இலங்கை அணிக்கு சூழ்நிலை உருவாக, ஆனால் அந்த சமயத்தில் அந்த கடைசி பந்தில் வெறும் 2 ரன்கள் மட்டுமே எடுத்ததால் 20 ஓவர்கள் முடிவில் இலங்கை அணியும் சரியாக 202 ரன்கள் எடுத்து முடிக்க, இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. அதுவும் இந்த போட்டியில் இலங்கை அணியின் பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக செயல்பட்டனர். இலங்கை அணியின் பேட்ஸ்மேன்களை கண்டிப்பாக பாராட்டியே ஆக வேண்டும். அப்படி இருக்கும்போது சூப்பர் ஓவரில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இலங்கை அணி சூப்பர் ஓவரின் முதல் பந்திலேயே விக்கெட்டை இழக்க, இதனால் இலங்கை அணிக்கு கடுமையான சிக்கல் உருவானது. ஏனென்றால் சூப்பர் ஓவரை பொறுத்தவரையில் ஒரு அணி 2 விக்கெட்டை இழந்துவிட்டால் ஆல் அவுட் ஆனதற்கு சமம். அதுவும் இந்த சூப்பர் ஓவரில் இந்திய அணி சார்பில் ஹர்ஷ்தீப் சிங் தான் வீசி வந்தார். ஆக சூப்பர் ஓவரின் முதல் பந்திலேயே ஒரு விக்கெட்டை இழந்த இலங்கை அணி மீதி இருக்கும் அந்த ஓவரின் 5 பந்துகளையும் அதிரடியாக விளையாட முடியாது. அப்படி விளையாட நினைத்தால் இரண்டாவது விக்கெட்டும் விழுந்துவிட்டால் மிக மிக கடினமாகிவிடும். ஆகவே அதை புரிந்து கொண்டுதான் அந்த ஓவரில், அதாவது அந்த சூப்பர் ஓவரில் மீதியிருந்த பந்துகளை இலங்கை பேட்ஸ்மேன்கள் நிதானமாக விளையாட, ஆனால் அப்போதும் ரன்கள் என்பது இலங்கை அணிக்கு அவ்வளவாக வரவே இல்லை. அதன் பிறகு சூப்பர் ஓவரின் 4வது பந்தில் மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று நடந்துச்சுங்க. ஆமாங்க, இந்த 4வது பந்தை ஹர்ஷ்தீப் சிங் வீச, அப்போது அந்த பந்தை அடிக்க முயன்று தவறவிட்ட இலங்கை பேட்ஸ்மேன் Shanaka சிங்கிள் ரன் ஓட நினைக்க, அந்த சமயத்தில் விக்கெட் கீப்பிங் செய்து கொண்டிருந்த சஞ்சு சாம்சன் சனக்கா தவறவிட்ட பந்தை பிடித்து ஸ்டெம்பை விட்டு தூரமாக இருந்தாலும் சரியாக துல்லியமாக ஸ்டெம்பில் எறிந்து ரன் அவுட் ஆக்கிவிட, அதே சமயத்தில் நடுவரும் அவுட் என கொடுத்துவிட, அப்பதாங்க இந்த இலங்கைக்கே உள்ள குணம் ஒன்று வெளிப்பட்டது. ஏனென்றால் பந்தை அடிக்க முயன்று தவறவிட்டு ஓடிய இலங்கை பேட்ஸ்மேன் சனக்கா என்பவர் நடுவர் அவுட் கொடுத்ததற்கு பிறகுதான் டிஆர்எஸ்ஏ எடுத்தார். அந்த ஒரு சமயத்தில் வெளிப்படையாக தெரிந்த ரன் அவுட் என்பது ரன் அவுட்டே கிடையாது, இது தவறுதலாக நடந்த விஷயம் என்று நடுவர்கள் கூறிவிட, இதனால் இந்திய ரசிகர்கள் முதல் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் இது புதிதாகவே இருந்தது. அதற்கு காரணம், இந்த 4வது பந்தை சனக்கா தவறவிடும்போது இவரது காலில் லேசாக உரசியபடி பின்பக்கமாக சென்றது அந்த பந்து.
அந்த பந்தை பிடித்துதான் சஞ்சு சாம்சன் த்ரோ எறிந்தார். அந்த சமயத்தில் நடுவர் அவுட் கொடுத்த போது பேட்ஸ்மேன் சனக்காவோ LBW விக்கெட்டுக்காகத்தான் நீங்கள் அவுட் கொடுக்கிறீர்கள் என்று நினைத்துதான் நான் ஓடி வராமல் குழம்பியபடி டிஆர்எஸ் எடுத்தேன், அதனால்தான் அவுட் ஆனேன். டிஆர்எஸ் எடுப்பதற்கு நின்ற அந்த ஒரு தருணத்தில்தான் நான் ரன் அவுட் ஆனேன். ஆகவே இது ரன் அவுட்டே இல்லை என்று வாதாடினார். இதை நடுவர்களும் ஏற்றுக்கொண்டனர். இதுதாங்க அனைவருக்கும் ஒட்டுமொத்த அதிர்ச்சியாக இருந்தது. அதாவது பேட்ஸ்மேன் சனக்கா டிஆர்எஸ் கேட்ட பிறகு அது எல்பிடபிள்யூவா விக்கெட்டா மட்டும் என்றுதான் நடுவர்கள் ரீப்ளேவில் சோதித்து பார்த்தனர். ஆனால் அது எல்பிடபிள்யூ அவுட் ஒன்றும் கிடையாது. ஆகவே நடுவர்களும் டிஆர்எஸ் கேட்க பேட்ஸ்மேன் நின்றுவிட்டதால் தான் ரன் அவுட் ஆனார் என்று இந்திய அணியிடம் கூற இது அனைவருக்குமே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. குறிப்பாக இந்திய பயிற்சியாளர் கௌதம் காம்பீருக்கு. இவர் பெவிலியனில் அமர்ந்திருந்தவர் கடும் கோபமாகி களத்துக்கு வெளியே இருக்கும் நடுவர் ஒருவரிடம், அதாங்க மூன்றாவது நடுவரோ நான்காவது நடுவரோ யாரோ ஒருவர் களத்துக்கு வெளியே இருப்பார்ல, அவரிடம் சென்று கடுமையான வாக்குவாதத்தில் இறங்கிவிட்டார் கௌதம் காம்பீர். கிட்டத்தட்ட அந்த நடுவரை கௌதம் காம்பீர் அடித்தே இருப்பார். அந்தளவுக்கு ஆக்ரோஷமாக போக உடனே அதை பார்த்த பெவிலியனில் இருந்த மற்ற இந்திய வீரர்கள் கௌதம் காம்பீரை தடுத்து விட்டனர். இந்த இடத்தில் கௌதம் காம்பீர் செய்தது சரிதாங்க. ஏனென்றால் இந்த சம்பவத்தின் போது, அதாவது இந்த எல்பிடபிள்யூ சர்ச்சையில் என்ன நடந்தது என்றால், இலங்கை பேட்ஸ்மேன் சனக்கா தான் ரன் அவுட் ஆகிவிட்டோம் என்பதை உணர்ந்து அந்த நொடியே உடனடியாக டிஆர்எஸ் எடுப்பது போல பாவலா ஒன்றை செய்திருக்கிறார். அதாவது நடித்திருக்கிறார். இவருக்கு நன்றாகவே தெரியும் நாம் அவுட் ஆகிவிட்டோம் என்று. ஆனால் இந்த இடத்தில் சமயோசிதமாக செயல்பட வேண்டும் என்று இவர் கீழ்த்தரமான அந்த ஒரு புத்தியால் திடீரென டிஆர்எஸ் கேட்பது போல நடித்திருக்கிறார். மேலும் இது நடிப்பு என்பது அனைவருக்குமே தெரியும். அதற்கு காரணம் இந்த சம்பவத்தை பார்த்த அனைவருக்குமே இது முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன் சனக்காவின் சதித்திட்டம் என்பதை உணர முடியும். ஏனென்றால் இந்த சம்பவத்தின் போது ஒரு ரன் முழுமையாக ஓடி முடித்திருப்பார் சனக்கா. ஓடி முடித்த பிறகுதான் அந்த பக்கம் சென்று விட்டுதான் டிஆர்எஸ் என்பதை கேட்டிருப்பார் சனக்கா. இது ரீப்ளேவில் நன்கு தெரிந்தும் கூட நடுவர்களும் இந்த விஷயத்திற்கு துணை போயிருப்பார்கள். ஆனால் இந்த உலகத்தில் கர்மா என்று ஒன்று உள்ளதல்லவா? ஆகவே இந்த சூப்பர் ஓவரின் நான்காவது பந்தில் ஃப்ராடுத்தனம் செய்த இலங்கை அடுத்த பந்தில் அவுட் ஆகிவிட்டது. அதாவது அந்த சூப்பர் ஓவரில் வெறும் 2 ரன்கள் மட்டுமே தான் இலங்கை அணியால் எடுக்க முடிந்தது. அதன் பிறகு சூப்பர் ஓவரில் களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சூரியகுமார் யாதவ் முதல் பந்திலேயே 3 ரன்கள் எடுத்து இந்த போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதாவது என்னதான் சமீப காலமாக இலங்கை அணி ஓரளவுக்கு நேர்மையாக விளையாடி வந்தாலும் வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடிய செயல்பாடுகள் என்பது இலங்கை அணிக்கு எப்போதுமே இருக்கும். அதாவது இலங்கை அணியின் கிரிக்கெட் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் வெற்றிக்காக ஏகப்பட்ட ஃப்ராடு வேலைகளை செய்திருக்கின்றனர். ஆக அந்த ஒரு குணம் என்பது நீண்ட நாள் கழித்து இந்திய அணிக்கு எதிராக இந்த போட்டியில் இப்படி கீழ்த்தரமாக வெளிப்பட்டுள்ளது.
அதே சமயம் இந்த ஒரு செயலை இந்திய ரசிகர்கள் மட்டுமின்றி இலங்கை ரசிகர்களும் கூட இலங்கை அணியின் இந்த ஒரு செயல்பாடை கடுமையாக விமர்சித்தனர். இப்படி ஒரு ஃப்ராடுத்தனம் செய்து வெற்றி பெற்றிருந்தால் நாங்களே அதை வெற்றியாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நிறைய இலங்கை அணி ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் அவர்களது கருத்துக்களை பதிவிட்டு வந்தனர். ஆக இலங்கை அணியின் இந்த ஒரு செயல்பாடு என்பது மிக மிக கேவலமான ஃப்ராடுத்தனமான செயல்பாடுதான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் இலங்கை அணி செய்த இந்த ஒரு செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.